உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை உழைப்பால் உயரும் மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் இந்த வருட பிறப்பாய பிறப்பிலே சித்திரையில் முத்திரை பதிக்க காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஐந்தில் குரு புத்தி தருமா மகரம். அது என்ன சார் புத்தி தருமா? ஐந்தாம் இடம் ஒவ்வொரு ராசிக்கோ லக்கணத்துக்கோ ஐந்தாம் பாவகம் புத்தி அறிவு ஸ்தானம். அதுல ஒரு சுப கிரகங்கள் இருக்கும்போது சுபத்தன்மைகள் கூடும். அந்த சுபத்தன்மைகள் வந்து நமக்கு என்னென்னலாம் செய்யுது? பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார் குரு. ஐந்தை விட ஏழு, ஏழை விட ஒன்பது வலிமையான பார்வை. இந்த பார்வையில் கடந்த ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளாக ஏற்பட்ட தர்ம சங்கடமான சூழ்நிலைகள், தொழில் ஆரம்பித்து அதில் நஷ்டங்கள், வேலையில் நிலைத்தன்மை இல்லாதது, எதிர்பார்த்த வேலை கிடைக்காமல் போனது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுது சரியான ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். இந்த கிளாரிட்டியை பயன்படுத்தி கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் எதையும் செய்தாலும் நன்றாக ஒன்றாக அதை வந்துட்டு ஒரே மனதாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் காலபுருஷனுடைய பத்தாம் ராசி உங்களது. உங்களிடம் இருக்கக்கூடிய காரியம் மாற்றக்கூடிய தன்மைகள் அடுத்தவர்களுக்கு பலமாகவும் உங்களுக்கு பலமற்றதாகவும் இருக்கிறது. இதை நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. நிறைய மகர ராசிக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சப்ஸ்கிரைபர்கள் கொஞ்சம் பின்னோக்கி சென்று பார்த்தீர்களேயானால் மகர ராசியினுடைய குறைகள், நிறைகள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, அறிதல், புரிதல், தெளிதல், நற்குணங்கள் அனைத்தும் பார்க்கலாம். ரைட், இப்பொழுது நாம் உங்களுடைய வீடியோக்குள்ளார போவோம். இது மகரம். மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு. அது கரெக்டா ராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். இப்படித்தான் நடக்கும் என்பது என்னுடைய அனுபவம். நான் மற்றவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் ஜோதிடர்கள் என்று எனக்கு தெரியாது. இது என்னுடைய வாடிக்கையாளருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சொந்தமானது. உங்களுக்கு நான் வந்து இந்த முறையில வழிகாட்டுறேன், பாருங்க. முதலில் கோச்சார பலன்களை இருபது சதவீதங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வரும்பொழுது உங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராகு திசை போகும். உத்ராட நட்சத்திரம், திருவோணம், ராகு பிளஸ் குருவனுடைய நிலைப்பாடுகள் குரு திசை மகரத்துக்கு அவ்வளவு சிறப்பை தரல. அடுத்தது சனி திசை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை. சனி ஓரளவுக்கு பரவாயில்ல. இது எல்லாமே எதை குறிக்கிறது என்றால், ராகு, சனி, குரு. குரு உங்க ராசிக்கு நன்மை இல்லை என்றாலும் அந்த ராகுவும் சனியும் வேலை, வேலை, சிரமம், கஷ்டம், ஆசை, பேராசை, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுதல், அடுத்தவங்களுடைய வேலையை செய்து கொடுத்தல், இதுதான் நீங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் இந்த கோச்சார பலன்கள் வந்து உங்களுக்கு சாதகமான நேரங்கள்ல நீங்க அதை பயன்படுத்திக்கிட்டு ஜம்ப் ஆயிடணும். அப்போ இதை எந்த மாதிரி நாம பிரிக்கிறோம் அப்படின்னா, அந்த ராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பொன்பொருள், ஆடை, ஆபரணம், மண்மனை, வாகனாதிபதி யோகங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், அதே மாதிரி குழந்தை பாக்கியங்கள், திருமண பாக்கியங்கள், திருமணமாகுதல், இப்படியெல்லாம் பாசிட்டிவான பலன்களை இது துவக்கும். துவக்கும் காலம்தானே ஒழிய கோச்சாரம் முடிவு காலம் இல்லை. எதுவுமே ஸ்டார்ட் அப், ஸ்டார்டிங் தான். அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறோம் சார், வாங்குங்க சார். வீடு கட்டலான் இருக்கோம், கட்டுங்க. அதே மாதிரி வாகனங்கள் மாற்றி வாங்கிக்கலாம், வாங்கிங்க. வெளிநாட்டு குடியுரிமைக்காக அப்ளை பண்ணியிருந்தேன், கிடைக்கும். என்ன சார் எல்லாம் பாசிட்டிவாக சொல்றீங்க சார்? ஏற்கனவே தான் உங்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசைன்னு போயிட்டு இருக்கு. அந்த மத்தியம வயசுல ஒரு நாற்பது வயசுக்குள்ளார அதுல என்ன லக்கணம்னு எனக்கு தெரியாது. ஐந்து ஆண்டுகளாக ஏழரை நாட்டு சனி, அது உங்க ராசிக்கு அதிபதி, உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுப்பார், கெடுதல் செய்ய மாட்டார். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சில வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் நிச்சயம் நல்ல பயனை அடையலாம். அடுத்தது உங்க ராசியினுடைய பதினொன்னாம் இடத்தை குரு பார்க்கிறார். இதாங்க ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாகவும் பதினொன்னாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும் இந்த குரு பார்க்கும் பொழுது லாப மேன்மைகள், நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் நாலஞ்சு வருஷமா, பெருசா பெனிஃபிட் இல்லை, அந்த லாபத்தை கொண்டு வர்றதுக்கு உண்டான வழிமுறைகள் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆக ஒரு நமக்கு இதுதான் சூஸ் ஆகும். எதையானா உங்கள்கிட்ட வந்து மல்டிபிள் டேலண்ட் இருக்கு, பல தொழில்கள் இருக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களில் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா இல்லாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி எதுல லாபம் நமக்கு வரும், என்ன தொழில் செய்தால் லாபம் கிடைக்கும். எனக்கு பல தொழில்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு பாட்டுக்கு மெட்ராஸ்ல இருந்து வந்து என்னை பார்த்தாரு, எதை கேட்டாலும் செய்யறேங்கிறார், எல்லாம் இதுல ஈடுபட்டேங்கிறார், வெற்றி கிடைக்காத ஏன்னா இப்போ ஒண்ணுமே இல்லாம சும்மா உட்காந்துருக்கேங்கிறார். அதுதான் நாம் எதையாவது ஒன்றை நன்றாக எடுத்துக்கொண்டு லாபம் அதுல எந்த அளவுக்கு வரும் என்று தெரிந்து இப்போ வந்து செக் வச்சிங்கன்னா கரெக்டா ஜெயிச்சிருவீங்க. அடுத்தது உங்க ராசியை ஒன்னாம் இடம் இதான் உங்க ராசியை குரு பார்க்கும் பொழுது அந்த ஒவ்வொரு மனிதர்களும் தன்னை அறியாமலேயே தன்னுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு லாபகரமானதாகவும் நம்மளுக்கு நஷ்டமாகவும் நடக்கும். ஒரு சிலருக்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் போராட்டங்களை எதிர்கொண்டு வாழ்ந்தே பழகியிருப்போம். ஒவ்வொரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனையை நாமளே போய் உருவாக்கி விடுறது. மகரம் வந்து ஒண்ணு எங்கேயாவது சிக்கல்ல போய் மாட்டும் அல்லது யாரையாவது சிக்க வச்சிரும் என்பது என்னுடைய அனுபவம். ஆக இது மாதிரியான விஷயங்களினால் யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம்? தேவையில்லாம நம்ம உட்காந்துக்கிட்டு அப்படியே ரோட்ல போயிட்டு இருக்கிறவங்க அவனை கூப்பிட்டு இங்க உட்காரு வா அப்படின்னு நியாயம் பேசி இன்னொருத்தனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அப்படியே கதை பேசுறேன்னு நாள் முழுக்களும் சாயங்காலம் ஆயிடும். மத்தியான சாப்பாடு சா காலிலேருந்து என்ன பண்ணோம்? எதுவுமே பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத செயல்கள் தான் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல் நம்ம நமக்கு நடக்குது. அல்லது நம்மளை கூப்பிடுவான் அங்கேருந்து, வாங்க மகரம் நல்லா இருக்கீங்களா, வாங்க உட்காருங்க, வண்டியில கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஏதோ ஒரு வேலையை கேட்பான். உடனே அது இதை அழைச்சிட்டு போவோம். அங்கே போய் முடிஞ்சதுக்காட்டி இன்னொரு ஆள் வருவான், வாங்க மகரம்னு கூப்பிட்டு போய் இப்படி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து பார்த்தா இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒன்பதாம் பார்வையாக குரு லாஸ்ட் பன்னெண்டு வருஷமா நடத்திக்கிட்டு இருந்தாலும் மறுபடியும் இப்போ ஒரு வாய்ப்பு வருது. இந்த வாய்ப்புல என்ன செய்யணும், நாம் என்ன செய்தோம் இதுவரை, நம்மளால் யாருக்கு பிரயோஜனம், அவங்களால் நமக்கு என்ன பிரயோஜனம், இதை உணரக்கூடிய காலம். நன்கு புரிந்து கொள்ளுங்கள் மகர ராசி சகோதர சகோதரிகளே. ஒரு நிகழ்ச்சியை நாம் செய்தோமே ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இல்லாமல் உங்களை நீங்களே பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாகும். உங்களை ஒளி கொண்டு நான் செதுக்குவது போன்றும் நினைத்து கொண்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை உதறி தள்ளிவிட்டு இந்த ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை குரு பார்க்கும்போது பார்வைகளில் ஒன்பதாம் இடம் என்பது மிக அற்புதமான இடம். உங்கள் தவறுகளை உணர்ந்து மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் சிறப்பாக செய்வதற்குண்டான காலகட்டங்கள் இப்பொழுது நெருங்கி கொண்டிருப்பதால் ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய புத்தி அறிவு ஸ்தானம். உங்களுடைய புத்தியை நீங்கள் பட்டை தீட்டிக் கொள்வதற்கும் உங்கள் அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கும் புதிய சிந்தனைகளை உருவாக்கி அதன் வழியிலே பல தொழில்கள் இருந்தாலும் எதையாவது ஒன்றை நன்றாக செய்து அந்த வழியிலே முன்னேறுங்கள் என்பதற்கு உதாரணமாக உங்களுக்கு உதவுவதற்காக இந்த ஐந்தில் குரு புத்தி தருமா என்று மகர ராசி நேயர்களுக்கு பொருந்தும். புரியுதுங்களா? அந்த ஐந்திலிருந்து உங்க ராசியை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ளால இருக்கக்கூடிய திறமைகளை ஒரே கண்ணோட்டத்தில் ஒரே விதமான பாதையில் ஒருங்கிணைத்து அதை வெளிப்படுத்தி வாழ்வில் நிச்சயம் வெற்றியை பெறலாம். அதாவது வெற்றிங்கிறது அதனுடைய ரகசியம் அறிந்தவர்களுக்கு எளிது.
எத்தனையோ பேர் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இந்தியாவில் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், ஐம்பத்தி நான்கு நிறுவனங்கள் நம்மளுடைய இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே தீர்மானிக்குது. அவங்கெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? எவ்வளவு ஒரு ஒரு மனோபலம், தைரியம், திறமை, அறிவாற்றல், ஆற்றல், தலைமை பண்பு எல்லாம் இருக்கும் இல்லையா? நான் அதுதான் உங்களுக்கு சொல்றது. நீங்க அடுத்தவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்டே இருக்கிறீங்க, வாங்க உங்களுக்கு நான் ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதுதான். அதனால நமக்கு முக்கியம் நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய குழந்தைகள். அதில் நீங்க கொஞ்சம் செல்ஃபா யோசிச்சிங்கன்னா, நான் பார்த்துருக்கிறேன் ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் மகர ராசிக்காரர்கள் ஒரு செட்டான வாழ்க்கையை வாழ்றாங்க. அவங்களிடமிருந்து நிறைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்கள்ட்ட ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. மீதி உள்ளவங்கெல்லாம் அலைன்மெண்ட் மாறி மாறி இருக்காங்க. அவங்கள புரிஞ்சிக்க முடியல. ஒன்று ரகசியமா இருக்காங்க, அல்லது செய்யக்கூடிய செயல்களை வந்து அவங்க நியாயப்படுத்திடுறாங்க. நல்லது கெட்டது என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது மனைவி கணவன் கிட்ட சொல்றது இல்லை. அப்புறம் தனிமையில உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் தான் மகர ராசிக்கார சகோதர சகோதரிகள் அதிகமாக பண்றீங்க. உங்கள் அனைவருக்குமே இந்த குரு பெயர்ச்சி மிக சரியான உந்து சக்தியை, ஒரு விஷன் அண்ட் மிஷன், இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ரைட், இப்போ இந்த பார்வையை பார்த்தோம், ஸ்தானத்தை பார்த்தோம். அடுத்தது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர் மாணவ மாணவிகளே, நீங்கள் மிக நூதனமான அறிவார்ந்த இன்டெப்தான ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை உடைய மாணவ மாணவிகள் நீங்கள். மகர ராசி என்ன படிக்கலாம் என்பதை உங்களுடைய லக்கண ரீதியாக வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. இல்லை என்றால் பிளஸ் டூ பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு. What is next, என்ன படிக்கலாம் என்பதை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் உங்கள் டேட்டா பர்த்தில் அனுப்புங்க. நான் இலவசமாகவே என்ன படிக்கலாம்னு சொல்கிறேன். ஒன்று. அடுத்தது, கடந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் பட்டதாரிகள் சில அந்த ராகு திசையில் விளையாட்டு புத்தி அதிலெல்லாம் மார்க்குகளை இழந்து நீங்கள் வந்து இப்போ அரியர்ஸ் இருக்குது அப்படின்னா சரியாக உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால் அதை மிக சிறப்பாக செய்து அதில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. வெற்றி பெறுவீர்கள்னு சொன்னால் நான் வந்து எக்ஸாம் எழுதணும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் காத்திருக்கிறேன், நீங்கள் தான் எக்ஸாம் எழுத போறீங்க. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு, அந்த பப்ஜி விளையாடுறதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் அழகாக உட்காந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல எதிர்காலம். நீங்கள் உலகம் சுற்றும் வாலிபர்கள். உங்களுக்கு எதிர்காலம் என்பது வெளிநாட்டில் தான், அல்லது வெளி மாநிலங்களில், அல்லது வெளியூர்களில்.
மகரம் ஒரு ஓஷன், அப்படியே சஞ்சாரம் பண்றது, திரைக்கடலோடையும் திரவியம் தேடக்கூடியவர்கள். அடுத்தது மாணவர்களுக்கு அடுத்தது பட்டதாரிகள். அந்த அரியர்ஸ் எல்லாம் இருந்தால் அதை முடிச்சிருவீங்க, வேலை கிடைக்கும். ஆன்சைட் வேலையெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன வேலை பார்ப்பீங்கிறது ராசியை வச்சு சொல்ல முடியாது, அது லக்ன ரீதியாக நம்ம ஆய்வு செய்யணும். உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், மா அதாவது ஆண்கள் பெண்கள், உங்களுக்கு இதுக்கப்புறம் புதிய முன்னேற்றமும் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேன்மை இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி வேலை ஐந்து ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்பொழுது நான் வேறு நிறுவனத்திற்கு மாற வேண்டுமேயானால் நீங்கள் மாறலாம். அடுத்தது வெளிநாடு போக வேண்டுமானால் போகலாம். விசா கிடைக்குமா என்றால் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேறு வேலை வந்து மாற்றங்கள் உண்டு. ஐந்து ஆண்டுகளாக தொழிலில் முதலீடு செய்து சொந்த பிஸ்னஸ் பண்ணி அதில் நிறைய தப்பு பண்ணியிருப்பீங்க. அதான் நிறைய தொழில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி டீப்பாக உட்காந்திங்கன்னா குரு பெயர்ச்சி என்றால் என்ன, நம்ம சித்த புத்தங்களை வந்து புத்திகளை வந்து பேதலித்து இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியது நல்ல இடத்துல வரும்போது அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு நிழல் பாவகத்தில் இல்லாமல் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் தவறுகளை திருத்திவிட்டு நமக்கு சரியான தொழில தான் ஈடுபட்டோமா, நான் தான் வீடியோ போட்டிருக்கேன்ல லக்கணத்துக்கு என்னென்ன தொழிலெலாம் செய்யலாம்னு, அதெல்லாம் போய் பார்த்தீங்கனாலே போதும், அந்த தொழிலை நீங்கள் ஈடுபடலாம், வெற்றி நிச்சயம். அதுக்கடுத்தது நம் புதிய தொழில்கள் மாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும், மாறலாம். வேறு தொழில் ஆரம்பிக்கலாமா என்பவர்களுக்கு ஆரம்பிக்கலாம். திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன் அமையும். இதுவரை முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருந்த நீங்கள் இப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இந்த நேரங்களில் ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பதால் சில அசட்டுகள், சொத்துக்கள் வாங்குவார்கள், விற்பார்கள், விற்று நல்லதாக வாங்குவாங்க. வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் வகையில லாப மேன்மைகள் இல்லை என்று இருந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடத்தை இந்த குரு பார்ப்பதால் நீங்கள் சொந்த தொழிலில் லாப மேன்மைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ராசியை குரு பார்ப்பதால் நாம் செய்த தவறுகள், நம்ம ரகசியத்தினால் ரகசியத்தினால் வந்த பிரச்சனைகள், நாம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பஞ்சாயத்து பண்ணோம், தேவையில்லாமல் உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணது, அடுத்தவங்கள்ட்ட நம்ம நம்மளுடைய நேரத்தை வீணாக்குனதெல்லாம் சிந்திச்சு பார்த்துட்டு ஒரு சரியான பலமான நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரே தொழில் நச்சென்று செலக்ட் பண்ணி என் போன்றவரிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு என்னிடம்தான் கேட்க வேண்டும் என்றால் உலகிற்கு நான் ஒருதான் ஒருவர் தான் ஜோதிடராக இருக்க முடியும். உங்களுக்கு யார் பிடித்தாரோ அவரிடம் சென்று கேட்க வேண்டிய கேள்வி, நான் என் ஜாதக அடிப்படையில் என்ன தொழில் செய்யலாம், அது எனக்கு லாபகரமா இருக்குமா நஷ்டமா இருக்குமா, தற்காலம் ஏழரை சனியில ஜென்ம சனி விலகிய காலம், வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் எனக்கு ஒரு வசதிகளை வழிகாட்டுதலை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்கிறார்கள், எனக்கு இந்த தொழில் ஈடுபடலாமா, அது எப்பொழுது ஈடுபடலாம் என்று கேட்டு அறிந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இப்படித்தான் நடக்கும் மகர ராசி நேயர்களே. பலன்களை அவ்வளவு சீக்கிரமாக எடுத்தவுடன் கோடி கோடியாய் கொட்டப்போகிறது, குவியும் உங்களுடைய பாராட்டுக்கள் அப்படின்னெல்லாம் நமக்கு டைட்டில் போட தெரியல. என்னன்னா நிறைய பேர் அது கேட்குறாங்க என்கிட்ட. கொஞ்சம் நீங்கள் இயல்பாகவே சொல்றீங்க, அதையே கண்டினியூ பண்ணுங்க. யாருக்காகவும் வியூவர்ஸ் அதிகமாக வரணுங்கிறதுக்காக நீங்களும் புதையல் யோகம் வரப்போகிறது அப்படின்லாம் போடாதீங்கன்னாங்க. என்னைக்கும் நமக்கு அது மாதிரி நடிக்கவும் தெரியாது. ரெண்டாவது, என்னை பொறுத்தவரை எனக்கும் மகரத்துக்கும் நல்ல தொடர்பு உண்டு. அழகாக நான் உங்களை டியூன் பண்ணி விட்றேன். வாங்க பார்ப்போம். அடுத்தது கும்ப ராசியில மீட் பண்ணுவோம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.